வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நம்ம பார்க்க போற வீடியோ வந்து நம்மளோட எக்கனாமிக் க்ரோத்தை பத்தின ஒரு முக்கியமான வீடியோ. எல்லாரும் இதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். நம்ம இந்தியா எந்த வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்குன்றதுக்கு நமக்கு தெளிவான ஐடியா இருக்கணும். இப்போ நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், என்ன சுச்சுவேஷன் மூவ் ஆக போறோன்றதை கிளியரா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. நண்பர்களே, இப்ப நம்ம ஒரு நியூஸ் நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தெரியல, ஆல்மோஸ்ட் நம்மளோட கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியா வந்து $700 பில்லியன் ரிசர்வ்ஸை ரீச் பண்ணிட்டோம் நியூஸ். ஆல்மோஸ்ட் 700 சொல்றாங்க, பட் ஆல்மோஸ்ட் $800 பில்லியன் கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லி ரீசெண்ட் அப்டேட் வந்தது நியூஸ். அதாவது இந்தியா உலகத்திலே ஃபோர்த் ஹையஸ்ட் ரிசர்வ் உள்ள கண்ட்ரி நாம தான். சரி, ஓகே, இதனால இப்போ பெருசா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிசர்வ்ஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். ஒரு சிம்பிள் ஐடியா கொடுக்குறேன். நம்ம குடும்பத்துல, நம்ம ஃபேமிலியில வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லி நம்ம வச்சிருப்போம். வச்சிருக்கோமோ இல்லையோ, இந்த ஐடியா உங்களுக்கு தெரியும் எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்னன்னு. இன்கேஸ் ஏதாவது ஒரு அர்ஜென்சி வந்ததுன்னா, ஏதாவது வீட்டில் மெடிக்கல் இஷ்யூ வந்ததுன்னா, ஏதோ சம்திங் நடந்ததுன்னா நம்ம வந்து இம்மீடியட்டா ஒரு பணம் ஒன்று வச்சிருப்போம், நம்ம அதை எடுத்து அதுக்கு யூஸ் பண்ணோம். இந்த மாதிரி தான் நம்ம India as a government reserves அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இந்த ரிசர்வ்ஸ் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லா நாடும் வந்து ரிசர்வ்ஸ் வச்சிருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக அதுல நம்ம வந்து நாலாவது நாடா இருக்கிறோம். ஸோ இந்த ரிசர்வ்ஸ் அப்படின்றது வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி it is வந்து கரன்சிஸ். கரன்சிஸ்னா என்ன? யூஎஸ் டாலர், யூரோ, என், இந்த மாதிரி எல்லா கரன்சிஸும் நம்ம வச்சிருப்போம். அடுத்து கோல்டு வச்சிருப்போம். அண்ட் ரைட்ஸ், IMF rights நம்ம வச்சிருப்போம். இதெல்லாம் வந்து நம்மளோட ரிசர்வ்ஸோட ஸ்ட்ராங் காம்பவுண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் ஆஃப் டைவர்சிஃபைடு ரிசர்வ்ஸ் நம்ம வச்சிருப்போம். வெறும் கோல்டு மட்டும் கிடையாது, எல்லாமே இருக்கும், சரிங்களா? இது எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, ஒரு வாட்டர் டேங்க் எடுத்துக்கங்க. நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா வாட்டர் உள்ள வரும், இம்போர்ட் பண்ணோம்னா வாட்டர் வெளியே போகும். ஸோ இதுதான் சிம்பிள் ஐடியா. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்றோமோ நமக்கு இன்ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இம்போர்ட் பண்ணோம்னா பணமெல்லாம் வெளியே போய்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம ரிசர்வ்ஸ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ இதுதான் சிம்பிள் அனாலஜி நம்ம ரிசர்வ்ஸை பத்தி பேசணும்னா. ஸோ இந்த எப்படி வந்து இந்த வாட்டரோட அவுட்ஃப்ளோ இருக்குது, அதாவது இப்போ நம்ம வந்து ஆயில் இம்போர்ட் பண்றோம், வெளிநாட்டுல இருந்து ப்ராடக்ட்ஸ் வாங்குறோம், வெஜிடபிள் ஆயில் வாங்குறோம், ஒவ்வொரு கண்ட்ரில இருந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இம்போர்ட் பண்ணுவோம், லோன்ஸ் வாங்குவோம். ஆர்பிஐ வந்து அப்போ வந்து டாலரை செல் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்? வாட்டர் அவுட்ஃப்ளோ ஆகும். ஸோ நம்மளோட ரிசர்வ் குறையும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு டேங்க் வந்து அந்த நம்ம வாட்டர் டேங்க் வந்து ஹெல்த்தியா இருக்கணும்னா நமக்கு ஸ்ட்ராங்கான ரிசர்வ்ஸ் இருக்கணும். அதாவது எசென்சியல் திங் அதை மட்டும்தான் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மகிட்ட வந்து ஆயில் ஜாஸ்தியா இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் ஜாஸ்தியா இல்லை அப்படின்னா ஓகே, நம்ம வந்து இம்போர்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் இம்போர்ட் பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு கன்சியூமரிசம் கண்ட்ரி மாதிரி மாறிடுவோம். அது வந்து நம்ம க்ரோத்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதே போல நம்மளோட கரன்சியை வந்து வெளி உலகத்துக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணோம்னா இந்த ரிசர்வ்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போதான் நம்மளோட கரன்சியும் வேல்யூ கூடும். இல்லாட்டினா நம்ம கரன்சி வீக் ஆகிட்டே இருக்கும், எக்கனாமிக் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக வரும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி ரிசர்வ்ஸ்லாம் பேசுகிறோம் இல்லைங்களா, இந்த ரிசர்வ்ஸ்ன்றது வந்து ஏதோ ஒரு பெரிய வால்ட்டுக்குள்ளேயோ ஏதோ ஒரு இதுக்குள்ளே வந்து சும்மா லாக் பண்ணிலாம் எதுவும் வைக்கல. அப்படி இந்த சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் அப்படிலாம் இருக்காது. எல்லாத்தையும் வந்து அங்கங்கே எங்கே தேவையோ அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ப்ளஸ் இப்போ இந்த கரன்சி ஏதாவது ஃபால் ஆச்சுன்னா அப்பப்போ டாலரை செல் பண்ணுவாங்க, செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன் ஒரு லூப்லேயே வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து பேலன்ஸ்டாக வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னாச்சு, ரீசெண்டாக நம்மளோட இந்த கஜானா என்னாச்சு, லைட்டாக ஒரு ஆட்டம் கட்டுச்சு. ஏன்? நம்ம அமெரிக்கா வந்து 50% டேரிஃப் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஒன் வீக் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணது, இந்த வீக்ல என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த 50%ன்றது கூடுச்சா இல்லை குறைஞ்சான்னு தெரியல. பட் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில 50% டேரிஃப் போட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். நம்ம நிறைய டிஃபென்ஸ் டீல்ஸ்லாம் வேற அவன்கிட்ட பேசி வச்சிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இப்போ. ஸோ நம்மளோட க்ரோத் ஸ்டோரி இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கணும் இல்லையா? ஸோ நம்மளோட க்ரோத் ஸ்டோரி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ எவ்வளோ சேஃபாக இருக்குதா இல்லையா, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எதனால இந்த $700 பில்லியன் நம்ம ரிசர்வ் இருக்கிறது வந்து இம்பார்ட்டன்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஏன்னா நம்மளோட இன்ஃப்ளோ ப்ளஸ் அவுட்ஃப்ளோ பேலன்ஸாக வைக்கணும்னா நமக்கு ரிசர்வ்ஸ் நிறையா இருக்கணும். அந்த ரிசர்வ்ஸ் வந்து இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணலாம், நம்ம இம்போர்ட் எதெல்லாம் தேவையானதெல்லாம் இம்போர்ட் பண்ணலாம், ஆயில் இம்போர்ட் பண்ணலாம், கரெக்டுங்களா? இதெல்லாம் நம்ம பேசணும் பார்த்தோம். இந்த ஃபோரக்ஸ், அதான் சாரி, இந்த ரிசர்வ்ஸ்ல இருக்கிறது என்னென்ன இருக்குதுன்னு சொன்னேன் நான். Currency like US dollar, euro, yen எல்லாமே இந்த ரிசர்வ்ஸ்ல ஒரு பார்ட் ஆஃப் it. நம்ம இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம எது ஜாஸ்தி பண்ணணும்னு பார்க்கணும். ஆக்சுவலி இம்போர்ட் ஜாஸ்தியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம்தான். பட் ஆனால் லைட்டாக நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்ப்போம். நம்ம அதாவது 1991 நம்ம எடுத்து பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஃபோரெக்ஸ் ரிசர்வ்ஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னா வெறும்னு $5.8 பில்லியன் தான் அப்போ இருந்தது. இதனால என்ன நடந்துச்சுன்னா அப்போ இம்மீடியட்டா நம்ம கவர்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் 67 டன் கோல்டை வந்து பிளட்ஜ் பண்ணாங்க. எங்கன்னா சுவிட்சர்லாந்து பேங்க்லயும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலயும் பிளட்ஜ் பண்ணாங்க. அதை எடுத்து அங்கே அவங்க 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 ஊருக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா நம்மளோட இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாச்சு, லோன் ஜாஸ்தியாச்சு, டெட் கடன் ஜாஸ்தியாச்சு, இப்படி பல பிரச்சனை அந்த சமயத்துல நடந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, 91ல இருந்து இப்ப எப்படி இருக்கோம் நம்ம? ஆல்மோஸ்ட் இப்போ $700 பில்லியன் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த $700 பில்லியன் வந்து ஆல்மோஸ்ட் 10 to 11 months நம்ம கண்ட்ரியை வந்து ரன் பண்றதுக்கு இம்போர்ட் பண்றதுக்கு இந்த இது ரிசர்வ்ஸ் நமக்கு போதும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ ஏதாவது பிரச்சனைனா நெக்ஸ்ட் 10 மந்த்ஸுக்கு வந்து நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம இம்போர்ட் பண்றது இம்போர்ட் பண்ணலாம், எதுவும் பிரச்சனை கிடையாது. சிமிலர்லி நம்மளோட இன்புட்டை பார்க்குறோம். நம்ம இன்ஃப்ளோ என்னென்ன இன்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, நம்ம ஐடி சர்வீஸ்ல நம்ம நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏஐ அந்த பிரச்சனைலாம் வருது, பட் ஸ்டில் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில நம்ம தான் பெஸ்ட். இன்னொன்று என்னன்னா வெளிநாட்டுல இருந்து நமக்கு வர்ற பணம், அடுத்து ஆர்பிஐ மேனேஜ் பண்றது, டாலர் செல் பண்றது இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம டேங்கை வந்து ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும். ஆனா இங்கதான் ஒரு சின்ன ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம டேங்க்லாம் ப்ராப்பரா இருக்குது, ஆனா நம்ம டேங்க்ல ஓட்டை இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை. ஓட்டெல்லாம் இருக்குது. என்ன ஓட்டை அது? அவுட்ஃப்ளோ, பணம் தண்ணி எப்படி வெளியே போகுது. இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு குளோபல் கிரைசிஸ் வந்ததுன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்மளோட இம்போர்ட் வந்து பயங்கரமா ஜாஸ்தி ஆகுது, எக்ஸ்போர்ட் பயங்கரமா அடி வாங்குது, சரிங்களா? அதுதான் நம்மளோட பிரச்சனையே. ஸோ அந்த சமயத்துல நம்மளோட வாட்டர் லெவல் வந்து ரொம்ப ஃபாஸ்டா குறையும். அப்போ நமக்கு அந்த ரிசர்வ்ஸ் வந்து அடி வாங்கும். இப்போ கரண்டா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம டேட்டா பார்ப்போம். வேர்ல்டு லெவல்ல நம்ம இந்தியா வந்து நம்ம ரிசர்வ்ஸ்ல எந்த லெவல்ல இருக்காங்க? அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சைனா வந்து $3.3 trillion reserves வச்சிருக்காங்க. ஜப்பான் $1.2 trillion வச்சிருக்காங்க. சுவிட்சர்லாந்து மூணாவது இடத்துல $900 பில்லியன் வச்சிருக்காங்க. ஃபோர்த் இடத்துல நாம இருக்கோம், $700 பில்லியன். இப்போ ஆல்மோஸ்ட் ரீசெண்ட் அப்டேட் வந்து $800 பில்லியன் வந்துட்டா கேள்விப்பட்டேன். அடுத்து நாலு அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா யூகே, $180 பில்லியன். அதுக்கப்புறம் நான் ஞாபகம் பாகிஸ்தான் எடுத்தோம்னா வெறும்னா $10 பில்லியன் தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம யூகேவோட கம்பேர் பண்ணா ஆல்மோஸ்ட் எவ்வளோ இருக்கும்? நாலு மடங்கு யூகேவோட ஜாஸ்தியா இருக்கும். 70 மடங்கு பாகிஸ்தானோட ஜாஸ்தியா நம்ம ரிசர்வ்ஸ் வச்சுருக்காங்க இருக்கும். அதனால தான் இந்தியா வந்து fourth largest forex holder in the world, ஓகேங்களா? இப்போ ஈவன் பிரிட்டிஷ்ல இருக்கிறவங்கெல்லாம் வந்து எப்படா வந்து இந்தியானால இவ்வளோ ஃபாஸ்டா க்ரோ ஆக முடிஞ்சுச்சு அப்படின்னு திங்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நிறைய பொறாமையில் அவங்க நியூஸ் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளை பற்றி கமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம், ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. எனிவே அவங்க இருக்கிறாங்க. நம்மளோட கோல்டு ரிசர்வ்ஸ் மட்டுமே ஆல்மோஸ்ட் 800 டன்ஸ் கிட்ட ரீச் ஆயிடுச்சு. சும்மா நம்ம இது வந்து பிஸ்கட்னா, கோல்டு பிஸ்கட்னா சும்மா இல்லைங்க. இது வந்து வேர்ல்டு உலகத்திலே நம்மளுக்கு வந்து ஒரு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் இந்த கோல்டு தான். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ரிசர்வ்ஸ் இருக்குது. ஆனா இந்த சமயத்துல இந்த இவன் வந்து டாரிஃபை போட்டு நம்மளை வந்து படாத பாடுபடுத்துறான். என்ன பண்றான்? இதனால என்ன பிரச்சனை அது பார்த்தீங்கன்னா almost $87 billion worth of export வந்து நம்ம யூஎஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து அடி விழுகும். Like textile business, jewellery business, sea food business இதெல்லாம் வந்து அடி வாங்கும். அடுத்து ஃபார்மா. அதாவது முதல்ல ஃபார்மா எஸ்கேப் ஆச்சுன்னு நினைச்சோம். இப்போ ஃபார்மாவையும் உள்ள கொண்டு வந்துட்டான். அதுவும் அடி வாங்குது. அதுதான் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு இப்போ, ஓகேங்களா? ஸோ லாட் ஆஃப் திங்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து யூஎஸோட நம்ம பண்ற ட்ரேடெல்லாம் இப்போ கொஞ்சம் ஹோல்டில் இருக்கு. நம்ம நிறைய டிஃபென்ஸ் ஐட்டம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் வந்து இப்போ ஹோல்டில் போயிட்டு இருக்கு. பிஎம் மோடி, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் பிரதமர் மோடி வந்து எல்லாருக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு நியூஸ் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துட்டாரு. அதாவது யாரும் ஒரி பண்ணாதீங்க, farmers, small medium business owners நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம கண்ட்ரியை நம்ம வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் எக்கனாமிக்ஸ்லாம் வார்ன் பண்ணுறாங்க என்னன்னா, இந்த டேரிஃப் வந்து செம்மையான அடி விழுக போகுது நமக்கு. இதனால ஆல்மோஸ்ட் 0.3லேருந்து 0.5% நம்மளோட ஜிடிபியோட க்ரோத் வந்து அடி விழுகும். ஓகேங்களா? இது வந்து இப்போ பார்க்க சின்ன நம்பராக இருக்கும், ஆனால் லாங் டேர்மில் பார்க்கும்போது அது பெரிய அடி விழுகும். சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இப்போ 100 ரூபா பொருள் நம்ம ஒன்று விற்றோம்னா அது வந்து 150 ரூபான்னு இப்போ விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நம்ம. அப்போ இந்த 150 ரூபாயில் நம்ம விற்றோம்னா எவன் நம்ம கிட்ட நம்ம வந்து வாங்குவான்? வேற எவனா சீப்பாக கொடுத்தோம்னா அவன்கிட்ட போய் வாங்கிடுவான். ஸோ இதுதான் பெரிய பிரச்சனை நம்மகிட்ட இருக்குது இப்போ. இது வந்து எக்ஸ்போர்ட்ல நமக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு. பட் இதுல ஏதாவது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? இதை எங்கேயாவது நம்ம இது வந்து செக் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது தான் இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு டேரிஃப்னால இவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஓகே, ஆனா இப்போ இதுக்கு நம்ம இந்தியா கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற பையர்ஸை நம்ம தேடிட்டு இருக்காங்க. லைக் யூஏஇலேருந்து, யூகேல, ஆஸ்திரேலியா, அங்கெல்லாம் வந்து ஸோ டியூட்டி ஃப்ரீ மாதிரியோ இல்லை கம்மியான டேக்ஸ்க்கோ ஐடியாஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்து இப்போ வந்து பையர்ஸ் தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்ற மேனுஃபேக்சரிங் சைட்லையும் ஷிஃப்ட் ஆக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இந்த மாதிரி ஆப்பிள் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுறான், கூகுள் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுறான். ஒரு டைவர்சிஃபை ஒரு போர்ட்ஃபோலியோ நம்ம இந்தியா வந்து ஒரு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that இந்த டேரிஃப் ஒரு பக்கம் பயங்கரமான நாய்ஸாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதே இது பேரலாக இந்த முக்கியமான நமக்கு சுற்றி எங்கே பார்த்தாலும் இப்போ சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டிஃபென்ஸ் நம்ம பார்க்கும்போது நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து இப்போ எர்லியரா வந்து இந்த டேரிஃப் பற்றி பேசும்போது யூஎஸ் கவர்மெண்ட்டை டீல் பண்ணி நிறைய நான் வந்து யூஎஸ் ஆர்ம்ஸ்லாம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து சில பிளான்லாம் பண்ணாங்க. இப்போ இந்த டேரிஃப் போட்டதுனால அந்த வாங்குறேன்னு சொல்லி இந்த பிளான் எல்லாத்தையும் இப்போ குறைச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எர்லியரா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4.6 பில்லியனுக்கு வந்து இந்த ஸ்டெல்த் ஜெட் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. $7 பில்லியன் வந்து ரஃபேல் வாங்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ டிஃபென்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பேரலாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்னலாக நம்மளோட டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1.27 லேக் க்ரோர் வந்து நம்ம 23-24ல பண்ணோம், அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணோம். அந்த எக்ஸ்போர்ட் பண்ணோட இதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ வந்து 21,000 க்ரோர் வந்து ஜாஸ்தியாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோம். ஆல்மோஸ்ட் 33% நம்ம லாஸ்ட் ஃபினான்சியல் இயர் கூட ப்ரீவியஸ் டு லாஸ்ட் இயர் இதோட லாஸ்ட் இயர் பார்க்கும் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 33% வந்து நம்ம டிஃபென்ஸ் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்மளே சில இதெல்லாம் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஆனா அது மட்டும் இல்லாம ஒரு ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லி ஒரு சப்மரைன் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதை ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் 307 ATAGS artillery கன் அப்படின்னு சொல்ற அதுவும் வந்து ரொம்ப நாளா டிலேல உட்காந்துருக்குது. இப்படி பல விஷயங்கள் வந்து இப்போ டிஃபென்ஸ் சைடில் வந்து ஒரு தொய்வை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதாவது யூஎஸ்க்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்ல. ஆனால் நம்ம வந்து ரஷ்யா எல்லாம் மற்ற கண்ட்ரீஸ்ல நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம், செல்ஃப் சஃபிஷியண்டாக நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவை ஸோ டிஃபென்ஸ் சைடில் நமக்கு ஏதாவது பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்குது, பட் மேனேஜபிளாக இருக்குன்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் டிஃபென்ஸ் சைடில், ஓகேங்களா? சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ருப்பியோட மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ இதுக்கு இது என்ன பண்றது, இது இது இதை என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது உண்மைதான். அது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் டாபிக் தான். அது ஏன் அப்படின்னு வச்சுன்னா யூஎஸ் காரனோட மனம் வந்து டாலர் வந்து ஸ்ட்ராங்கான கரன்சி. இன்னும் எல்லாருமே வந்து யூஎஸ் டாலரை வச்சு தான் வாங்குறான் விற்கிறான். அப்படின்றப்ப அவனோட வந்து மதிப்பு ஜாஸ்தியாக, டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கனால டாலர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறான். ஸோ நம்ம வந்து வீக் ஆகிட்டே தான் இருக்கிறோம். அதே போல் அப்பப்போ யூஎஸ்காரன் வந்து இன்க்ரீஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறான். அப்போ மக்கள் வந்து அந்த இன்க்ரீஸ் பண்ணும்போது பாண்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுவானுங்க, செய்வாங்க. அப்போ டாலரோட மதிப்பு இன்னும் கூடிட்டே போகுது, சரிங்களா? சேம் சைட் யூரோ, என்னு, பவுண்டு இவனும் வந்து அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்தியா கரன்சி மட்டும் அடி வாங்கல, எல்லா கரன்சியும் அடி வாங்கிட்டு தான் இருக்குது. ஆனா நம்ம கரன்சி ரொம்ப அடி வாங்குற காரணம் வந்து நம்ம வந்து இம்போர்ட் ஜாஸ்தியா பண்றோம் எக்ஸ்போர்ட்டை விட. அதுதான் நம்மளுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். ஏன்னா நம்ம வந்து நிறைய ஆயில் நம்பி இருக்கிறோம். ஸோ ஆயில் வந்து ஜாஸ்தியா நம்ம வாங்குறோம். எலக்ட்ரானிக்ஸ் குட் நம்ம ஜாஸ்தி நிறைய வாங்குறோம். நிறைய ரா மெட்டீரியல்ஸ், ஈவன் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அந்த ரா மெட்டீரியல்ஸே வந்து நம்ம நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து இம்போர்ட் பண்றோம். இந்த மாதிரி நிறைய இம்போர்ட் பண்றதுனால அப்போ எல்லாமே வந்து நம்ம டாலர்ல தான் பே பண்ணணும். நம்ம சைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா டாலர்ல டிமாண்ட் நம்மளே வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டாலருக்கு. அப்ப டாலரோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ருப்பி வந்து வீக் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து எக்கனாமிக் ஃபார்முலா, வேற ஒன்றும். ஸோ நம்ம அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இங்கேருந்து நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்ல ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, எஃப்ஐஐ காரன் செல் பண்றான், டெய்லி எஃப்ஐஐ செல் பண்ணிட்டே இருக்கிறான். அப்போ எஃப்ஐஐ என்ன பண்ணுவான், செல் பண்ணுவான் இந்தியா கரன்சியில். இந்தியா கரன்சியை கொடுத்துட்டு டாலரை வாங்கிட்டு அவன் ஒரு கொண்டு போவான். அப்போ அங்கேயும் டாலர் வந்து டிமாண்ட் ஜாஸ்தி ஆகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஓவரால் வேர்ல்டுலேயே வந்து இந்த ஸ்பெகுலேஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால என்ன பண்றாங்கன்னா டாலரை ஷார்ட், சாரி ருப்பீஸை ஷார்ட் பண்ணுவாங்க. ருப்பீஸ் வந்து கீழே போகுதுன்னு சொல்லிட்டு ருப்பியை ஷார்ட் பண்ணுவாங்க. இப்போ இன்னமும் வந்து ருப்பி வந்து அடி வாங்கும். அங்கதான் வந்து திரும்ப வந்து நம்ம ஆர்பிஐ வந்து டாலரை செல் பண்ணி நம்ம இந்தியா கரன்சியை வந்து கொஞ்சம் சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இதனால 82 83 rupees இந்த இதுலேயே நம்ம வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கிறோம். பட் இதனால வந்து நம்ம டாலர் வந்து ஸ்ட்ராங், சாரி, ருபி வந்து ஸ்ட்ராங் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ராங்கெல்லாம் ஆகாது. அந்த இடத்துல நம்ம மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னமும் வந்து நம்ம இந்தியாவை பத்தி நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ், இன்னமும் வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்னென்ன காரணம்னா, சொன்ன பாயிண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா $700 பில்லியன் ரிசர்வ்ஸ் இருக்கு, 800 டன் கோல்டு இருக்குது, இன்னமும் வந்து 6 to 7% GDP growth நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்கில், அதாவது நம்ம ஆவரேஜ் நம்ம இந்தியன்ஸ் இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 28 ஏஜ் மீடியன் ஏஜ்ல இருக்காங்க. இப்போ ஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸ் நம்மகிட்ட ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. டிஜிட்டல் சைடில் வந்து நம்ம கண்ட்ரி வந்து பயங்கரமான க்ரோத் பார்த்துட்டு இருக்கு. இனோவேஷன்ஸ்ல யூபிஐ இருக்குது, ஆதார் இருக்குது, ஓஎன்டிசி இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் சைட்லேயே வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன இப்போ ஃபோக்கஸ் பண்ணோம்னா, நம்ம கண்ட்ரி என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், இல்லை பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டை வந்து டிஃப்ரெண்ட் மார்க்கெட்டுக்கு வந்து டைவர்சிஃபை பண்ணணும். இப்போ யூஎஸ்காரன் இப்போ இல்லை, வாங்க போறது நம்ம ப்ராடக்ட் அப்படின்றப்ப நம்ம எப்படி அதர் மார்க்கெட் கண்டுபிடிக்கிறது? நம்ம இந்தியாக்குள்ள எப்படி மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம க்ரோ பண்றது? நம்ம வந்து திரும்பவும் சொல்றேன், இம்போர்ட் பண்ணி நம்ம கன்சியூமரிசம் கண்ட்ரியா மாறிடக்கூடாது, ஒரு மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியா மாறணும். அப்பதான் வந்து நம்ம கண்ட்ரி க்ரோத் இருக்கும், சரிங்களா? நம்மளோட டிஃபென்ஸை வந்து நம்ம பில்ட் பண்ணணும், நம்மளோட ருப்பியை வந்து ஸ்டேபிளா வச்சிருக்கணும், ரிசர்வ்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ that இது வந்து லாங் டேர்ம்ல வந்து நம்மளை வந்து அசைக்கவே முடியாது. ஸோ அதுதான் மேட்ரு. ஆனா இப்போ கரண்ட் ஸ்டேட்ல இருக்கிற நம்மளோட எக்கனாமியோட ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி டைவர்சிஃபிகேஷன் இல்லாம, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பணம் வர்றது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடி மூலமா வருது. வெளிநாட்டுக்காரன் வந்து நம்ம ஆள் இந்தியாக்கார வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு பணத்தை அனுப்புறோம், அதனால வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் வருதே தவிர்த்து ஒரு மேனுஃபேக்சரிங்னால நம்ம வந்து நிறைய டெவலப் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றோமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை. அதுல வந்து ரொம்ப பண்றோம், ஆனால் கம்பேர் டு இம்போர்ட் அது வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதுதான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஓகே. ரொம்ப கீ பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவில் இப்போதைக்கு ரொம்ப ஒரு மாதிரி நம்ம வந்து யோசிக்க வைக்கிறது என்னன்னா, நம்மளோட பெர் கேபிட்டா இன்கம்ங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இன்னும் $2,500 தான் இருக்குது பெர் கேபிட்டா இன்கம். அடுத்து ஜாப் கிரியேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி நம்ம ஜாப் கிரியேஷன். இப்போ வந்து ஜொமேட்டோக்காரன் வேலை தரான்றது வந்து அது வேற விஷயம். ஆனால் ஸ்கில் லேபர், இன்னோவேஷன் சைடில் லேபர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இந்த டேரிஃப் போட்டானா இப்போ ஃபேக்ட்ரி அது எல்லாம் இப்போ செமையா அடி வாங்கும். இப்போ இந்த ஜாப் ஏற்கனவே நம்ம இதில் ஜாப் பிரச்சனை இருக்கு, இப்போ இதனால வந்து நிறைய அடி விழுகும். ஸோ ரூரல் ஏரியாவில் வந்து ரொம்ப பிரச்சனை வரும். ஸ்மால் ஃபார்மர்ஸ்லாம் பயங்கரமாக ஹிட் ஆவாங்க. ஹை ஃபிஸ்கல் டெபிசிட் நம்ம கவர்மெண்ட் வரப்போகுது. டெட்டு ஜாஸ்தியாகிற வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷன், ஹெல்த் கேர் இன்னமும் வந்து நம்ம கண்ட்ரியில் வந்து அதாவது சீப்பாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கம்பேர்ட் அதர் கண்ட்ரிஸ் நம்ம ஹைலி ஸ்கில்டு டாக்டர்ஸ் எல்லாமே இருக்கிறோம். பட் ஆனால் அவ்வளோவா நம்ம எல்லாத்துக்கும் அது ரீச் ஆகிற மாதிரி இல்லை. அது ஒன்று. ப்ளஸ் கிளைமேட்டிக் சேஞ்ச், எங்கே பார்த்தாலும் பொல்யூஷன்ஸ், இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து நல்லா பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நம்மளோட குரோத்தை வந்து ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணும். நம்மளை வந்து நம்மளோட பழைய ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் என்ன சொல்றாருன்னா, ஒரு வார்த்தை சூப்பரான கோட் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, India is growing fast but not fast enough to solve all problems. அதாவது நம்ம இந்தியா வந்து க்ரோ ஆகுது, பட் ஆனால் இந்த க்ரோ ஆகிற லெவல் வந்து எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ இப்போ இதில் இந்த ப்ராப்ளத்தை வச்சு இப்போ இந்தியா வந்து ஒரு டார்கெட்ல வச்சு க்ரோ ஆக ட்ரை பண்றாங்க. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, என்ன ட்ரை பண்றாங்க, இப்போ இந்தியா எந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 2-3 வருஷம், இப்போ இந்த டாரிஃப் பார்த்தோன்னா கொஞ்சம் அடி வாங்கும். ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள நம்மளோட மார்க்கெட் வந்து 5 ட்ரில்லியன் எக்கனாமியா மாறணும் ஃபர்ஸ்ட். இப்போ வந்து நம்ம ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கிறோம். இதுல வந்து தேர்ட் பிளேஸ்க்கு வரணும். அதாவது யூஎஸ் சைனாக்கு அப்புறமா நம்ம வரணும். இது செகண்ட். நம்ம வந்து 1 ட்ரில்லியன் ஃபோரெக்ஸ்க்கு ரீச் ஆகணும். இப்போ $700 பில்லியன் ரிசர்வ்ஸ்ல இருக்கிறோம். நம்ம வந்து 1 ட்ரில்லியன் டாலருக்கு அச்சீவ் ஆகணும். குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப்பா நம்ம மாறணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், அச்சீவ் பண்ணிடுவோம் நம்ம. ஓகேங்களா? மேபி ஒன் டே நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து டெவலப்பிங் நேஷனா இருக்கிறோம். நம்ம வந்து கண்டிப்பா ஒரு நாள் டெவலப்டு நேஷனா மாறுவோம். அது கண்டிப்பா நடக்கும். நம்ம இந்தியா வந்து யார்கிட்டையும் போய் பிச்சை எடுக்க போறது கிடையாது, அது மட்டும் உறுதி. நம்ம வந்து எந்த ஒரு டேர்மையும் வந்து நெகோசியேட் பண்ணி தலை வணங்காம முடிஞ்சு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் நம்ம எவன்ட்டையும் போய் நம்ம தலை குனிஞ்சு போய் நிற்க போறது இல்லை. கௌரவமா இருப்போம். நம்ம என்டையர் உலகமே நம்மளை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து நம்ம விழுவானான்னு காத்துட்டு இருக்கான். எல்லாரும் இந்த எப்படா விழுவான்னு காத்துட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம கண்ட்ரி வந்து ஜெயிச்சு காட்டணும். கண்டிப்பா நடக்கும். நம்ம வந்து ஹிஸ்டரி மேக் பண்ணணும். இதில் இந்த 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 செஞ்சுரியில் நம்ம வாழ்ந்தோம்னு சொல்லி நம்ம வந்து பெருமையா ஃபீல் பண்ண போறோம். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம இதுதான் இந்த ரிசர்வ் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த நம்மளோட மார்க்கெட் க்ரோத்தை நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் நான் சொன்ன மாதிரி $700 பில்லியன் ரிசர்வ்ஸ்ல இருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து 1 ட்ரில்லியன் டாலருக்கு டுவர்ட்ஸ் பண்ண போறோம். ஸ்ட்ராங்கர் பாலிசிஸ் நம்ம பண்ண போறோம். ஸ்மார்ட்டர் டிப்ளமசி நம்ம பண்ணுவோம். மோர் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ல நம்ம க்ரோ ஆக போறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது கேட்டாங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இதை பதில் சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டை வந்து சொல்லுங்க. யாராவது இந்தியா வந்து கீழே விழுது அப்படின்னா இந்த பாயிண்ட் எடுத்து, டேட்டா பாயிண்ட் எடுத்து தைரியமாக காட்டுங்க. என்கிட்ட டேட்டா பாயிண்ட் இருக்கு, இதுதான் இந்தியாவோட நிலைமை, நம்ம வந்து யாருக்கும் சளைச்சவன் கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லணும். ஆனா இதெல்லாம் இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸோட கல்ச்சுரல் பிஹேவியர்னு சொல்லுவாங்க, நம்மளோட ஹம்பிள்னஸ், மைண்ட்ஃபுல்னஸ், அதை நம்ம விட்டுறக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம தலைக்கு போயிடக்கூடாது. எதுவுமே பொறுமையா நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருப்போம். கண்டிப்பா நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா வருவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு thanks note பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்பர்ஸாக ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ஒரு பக்கத்துல வந்து நம்ம இந்தியாவோட எப்படி ஒரு ஃபாஸ்டா நம்ம வந்து க்ரோ ஆக போறோம், நம்மளோட யூனிட்டின்னா என்ன, கஷ்ட காலத்துல நம்ம நாடு வந்து எப்படி வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்ம கண்ட்ரியை க்ரோ எல்லாம் ஒரே ஃபோக்கஸ்ல இருப்பாங்கன்றதுக்கான இதெல்லாம் எக்ஸாம்பிள். ஸோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க. நம்ம கண்ட்ரி இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பவர்ஃபுல் நேஷனாக மாறும். ஜெய்ஹிந்த்.